இத பார், நாங்க ஒண்ணு காசை வாங்கிட்டு லாரியில ஏறி வர அரசியல் கூலிங்க இல்ல.
பணம் என்னடா பணம் பணம்
விஜய் நேரில் சென்று ஆறுதல் கூறாததால் அதிருப்தி அடைந்த குடும்பத்தினர் அவர் அளித்த பணத்தை திருப்பி அனுப்பியுள்ளனர்.
அவன் உங்க எல்லாரையும் ஃபூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீங்க எல்லாம் அவனை கூல் பண்றீங்களா? உங்களுக்கெல்லாம் ஒரு உண்மை தெரியுமா?
தவெக சார்பில் ரூபாய் இருபது லட்சம் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் தவெக தலைவர் விஜய் வழங்கிய இருபது லட்சத்தை அந்த குடும்பத்தினர் திருப்பி அனுப்பியுள்ளனர்.
If you are bad, I am your dad.
என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ். அவர் வந்து போன மாதம் வந்து கூட்ட நெரிசலில் விஜய் மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார். அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லல. அவர் வந்து டைரக்டா வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தாங்க சார் சொல்லியிருந்தாரு. நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எதிர்பார்த்தோம்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு போகல, அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் போகல. ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை மூணு பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க. எங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லி அவங்க போயிருக்காங்க.
யாருன்னு தெரியல
யாருன்னு தெரியல.
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசா எதிர்பார்க்கறேன் சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, எங்க கணவனோட உயிரை வந்து யாராலும் திருப்பி கொடுக்க முடியாது.
இப்ப நீ பணத்தை
ஆமாங்க சார், இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு. என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சோடனே நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேங்க சார்.
நான் பொறுமையா இருக்க வரைக்கும் தான் வாய் பேசும். அந்த பொறுமை போச்சு போச்சு போச்சு.
போச்சுன்னா போச்சுன்னா
அட போயா.
இருபது லட்சம் பணம் போட்டிருந்தாங்க. ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சு போடுறதா முதல்ல சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இருபது லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை, அவங்க போட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர் நேர்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல.
நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத.
எப்படி அனுப்பிச்சீங்க?
பேங்க் மூலியமா ஆர்டிஜிஎஸ் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாம போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் திரும்பி லெட்டர் மேனேஜருக்கு லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க சார்.
மனுஷனா இப்படி இருக்கணும்.
ஏன் நேரில் அழைச்சு ஆறுதல் சொல்லணும்?
ஒரு சத்திரத்தை ட்ரை பண்றாங்க. காலையில போயிட்டு சத்திரத்துக்கான அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, மாலையில திருப்பி சத்திரத்துக்கான அந்த இதை வந்து ரிட்டர்ன் பண்றாங்க, திரும்பி கொடுக்குறாங்க அந்த சத்திரக்காரரு.
அட தற்குறி பயல்களா, நாளைக்கு சிஎம் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி இருக்கக்கூடிய அதே நட்சத்திர விடுதியில் இன்றைக்கு அனுமதி கிடைக்கிறது. அதை அரசு தடுக்கல, அதை அரசு தடுக்கல. ஆனா கரூர்ல கல்யாண மண்டபத்தை அரசு தடுத்துருச்சுன்னு ஒரு பத்து பேர் கிளம்பி வரோம். எந்த கல்யாண மண்டபத்தை நீங்க முதல்ல போய் கேட்டீங்கன்னு எனக்கு சொல்லணும்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்,
இந்த கல்யாண மண்டபத்தில், இந்த திருமண மண்டபத்தில் இந்த உரிமையாளரிடம் நாங்கள் கேட்டோம், அவர் மறுத்தார். சொல்லு, என்ன பித்தலாட்டம்டா. விட்டுட்டு பாதியில ஓட்டவனுக்கு தண்ணியில இருந்து மருத்துவத்தில இருந்து எல்லாவற்றையும் கொடுத்தவர்கள் திமுகவினர். இந்த அரசு வேணா சொல்லு, இதே செந்தில் பாலாஜி சொல்லி கரூர்லயே ஒரு மண்டபத்தை ஏற்பாடு பண்ணி உனக்கு ஏற்பாடு பண்ணுவோம். உங்களுக்கு வக்கு இல்ல வகை இல்லைன்னா சொல்லுங்கடா.
தலைவரே, எங்களை விட்டு கூட ஹோலி பண்டிகை கொண்டாடுறீங்களா?
செந்தில்வேல்
ஏண்டா கோழி அறுத்த மாதிரி அறுத்து அனுப்பியிருக்கேன், ஹோலி பண்டிகையா? போட்டா.
என்னது?
செந்தில்வேல் செந்தில்வேல்
உங்களை அடிச்சிட்டாரா? அந்த நாங்க சும்மா விட மாட்டோம்.
நீங்க உள்ள போனா அவன் உங்களை சும்மா விட மாட்டேன்.
நீங்க திரும்ப திரும்ப நாமக்கல் போறதுக்கு ரெடியா இருந்தீங்கல்ல, ஒரு கல்யாண மண்டபம் கிடைச்சா நாமக்கல் போறதுக்கு ரெடியா இருந்தீங்க. ஒரு அரசியல் கட்சி நடத்துற உங்களுக்கு ஒரு பிளே கிரவுண்ட்ல, ஒரு காமன் கிரவுண்ட்ல டென்ட், சேஃப் டென்ட் போட முடியாதா? ஏதோ இடம் கிடைக்கலங்கிறதுனால கரூருக்கு போகலன்னு திரும்ப திரும்ப சொல்றீங்க.
என்னடா கோரசா துப்புறீங்க?
ஒரே சந்தேகம், கரூர்ல அடக்குமுறை ஏவி விடக்கூடிய திமுக அரசு மாமல்லபுரத்துல ஏவி இருக்கலாம்ல? மாமல்லபுரம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல தானே இருக்கு.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
சொல்லு மச்சி.
மச்சி, பாட்டி இறந்துட்டாங்கடா.
ஐயோ, எப்போ?
இன்னைக்கு காலையில ஈவினிங் எடுக்க போறோம்.
அப்படியா? சரி, நீ என்ன பண்ற? நாளைக்கு இல்லை இல்லை திங்கள் செவ்வாய் புதன் வெள்ளிக்கிழமை என்ன பண்ற? அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரும் வந்து என்கிட்ட வந்து ஒரு ஆறுதல் வாங்கிட்டு போயிடு.
அந்த தற்கொலை நாய.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
செந்தில் பாலாஜி ஒரு முப்பெரு விழா நடத்தினாரு பாத்தீங்களா? அந்த முப்பெரு விழால பிஸ்கெட் பாக்கெட்டு, தண்ணி, ஒரு பேகு எல்லாமே வசதி பண்ணி அந்த ஜனங்களுக்கு அந்த சீட்லயே வச்சாரு.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
காரணம் அரசியலுக்கு இது இது அந்த டைம் தேவைப்படும். ஒண்ணு பத்து ரூபா பத்து ரூபா நீ கத்த, பத்து ரூபா கமிஷன் சார், பத்து ரூபா கமிஷன், ஒரு பத்து ரூபா தண்ணி பாட்டில் உன்னால கொடுக்க முடிஞ்சுதா? உனக்கு அந்த அருகதை இருக்கா?
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show.
மக்களுடைய பிரச்சனையை மக்களோடு மக்களாக நின்று சந்திக்க திறனற்றவர்கள் அரசியலுக்கு தகுதியற்றவர்கள் என்னுடைய கருத்து.
ஆஹா, நம்ம எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
கரூரிலே நடந்த கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் அப்பாவி மக்கள் இறந்த பொழுது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்த்து தான் இன்றைக்கு பல பேர் பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆக மக்களால் அரசியல் என்பது மக்களுக்கானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் தான் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அந்த அதிகாரம் யாருக்கானதுன்னா மக்களுக்கானது. அப்ப அந்த மக்களுக்கான பணிகளை செய்து மக்களால நான் ஒரு அமைச்சரா முதலமைச்சரா வரணும்னு நினைக்கக்கூடிய ஒருவர் மக்களுக்கு பிரச்சனைங்கிற பொழுது ஓடி ஓடுகிறதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
நிறுத்துங்க, நிறுத்துங்க.
அவனை நிறுத்தச் சொல், நான் நிறுத்துகிறேன்.
ஷூட்டிங் போகும்போது நடக்காத கூட்டங்கள், நடக்காத சம்பவங்கள், இது மாதிரி வந்து பொது இடங்களுக்கு போகும்போது அவர் வந்ததுனால அப்படி நடந்துச்சு. இன்னும் அவர் இறங்கி போயிருந்தா இதை விட அதிகமாக நடக்குங்கிறலாம் யூகம் தான் சார். இதை விட பெரிய கூட்டத்தெல்லாம் கையாண்டவர் விஜயகாந்த். இதை விட பெரிய கூட்டங்களை இதே சிவாஜி கணேசன் அவருடைய மரணத்துக்கு இறுதி மரியாதை செலுத்தும் பொழுது எவ்வளவோ பெரிய கூட்டங்கள் அந்த அந்த இடத்துல அதை எப்படி கையாண்டார்?
இந்த மாதிரிலாம் பப்ளிக் பிளேஸ்ல அசிங்கப்படுத்தக்கூடாது.
இதை விட பெரிய மாநாடுகளை நடத்தியவர் விஜயகாந்த். நீங்க சும்மா ஏதோ சப்பக்கட்டெல்லாம் கட்டக்கூடாது. நம்ம ஒரு தலைவனாக இருந்தால் பிரச்சனை இறங்கி களத்துல நிக்கிறோம் தான் சார் தலைவன். சினிமாவில மட்டும் இறங்கி நூறு பேரை சண்டை போடுறவன் தலைவன் கிடையாது. நேர்லையும் இறங்கி சண்டை செய்யணும்னு வந்தா இறங்கி சண்டை செய்யணும். அதுக்கு முதல்ல அதுக்கான தகுதிகளை நம்ம வளர்த்துக்கணும்.
பெரிய சம்பாவனை, அம்பிக்கு பெரிய மனசு, சர்வ மங்களம் உண்டாகட்டும். தீர்காயுஷ்மாம் பவா.
தற்போது பணம் போடுவதற்கு முன்பு பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் போய் பார்த்து சமாதானப்படுத்தி சென்னை வரை போய் தலைவரையெல்லாம் பார்த்து பேசிட்டு வந்துட்டோம். நிவாரணத் தொகை இன்னும் இரண்டொரு நாள்ல வந்துடும். கிடைச்சதும் ஊடகங்கள் கேட்டா தலைவரை பாராட்டி நாலு வார்த்தை பேசுங்க என கூறி
கண்டு விட்டாளையா சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஊடகங்கள் கேட்டா தலைவரை பாராட்டி நாலு வார்த்தை பேசுங்க என கூறி கேன்வாஸ் செய்யும் வேலையை தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனின் மனைவி ராணியும் பிற நிர்வாகிகளும் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
விஜய் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பிறகு கரூர் மாவட்ட மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமறைவான நிலையில் கரூர் கூட்டத்தில் சந்தேகத்துக்கு இடமான நபர்கள் தென்பட்டதாகவும் கூட்ட நெரிசலில் கீழே விழுந்தவர்களின் கழுத்தில் மிதித்து கொன்றதாகவும் ஸ்ப்ரே அடித்து கழுத்துச் சங்கிலியை வைத்து நெரித்ததாகவும் சதி கதைகளை ஊடகங்களில் பேசித் திரிந்தவர் மதியழகனின் மனைவி ராணி.
கரெக்டா கட்டுவிட்டா.
இதையடுத்தே கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் என் பையன் உயிர் போனாலும் போயிட்டு போகுது, என் மகனாட்டம் விஜய், அவர்தான் முதலமைச்சரா வரணும் என ஒரு தாயும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு.
அம்மா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
இருபது லட்சம் ரூபாய்.
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே, எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான். வாங்க, உனக்கு தெரியுமே.
என் மகன் படத்தை விஜய் மடியில் வைத்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டா போதும் என ஒரு தாய் பேசுவதும்.
Because money is always ultimate.
Karur கூட்ட நெரிசலில் இரண்டு குழந்தைகளை பறிகொடுத்த ஒரு தாய் விஜய்க்கு நன்றி தெரிவிக்கும் காட்சிகளும் அரங்கேறி வருகின்றன.
தற்போது வரை அனைத்தும் சுமூகமாக போய்க் கொண்டிருப்பதால் கரூர் விவகாரங்கள் முடிவுக்கு வந்ததும் மீண்டும் பிரச்சாரங்களை தொடங்குவது குறித்தும் இமேஜுக்கு விழுந்த அடியை சரி செய்வது குறித்தும் நிர்வாகிகளிடம் ஆலோசிக்க தொடங்கியிருக்கிறாராம் விஜய்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
விஜய் கலையோட அம்மாயா. என் பையன் ரசிகர் ரசிகராக இருந்தான், விஜய் மேலே ரசிகராக இருந்தான். இப்படி மாநாடு போவேல இறந்துட்டான். இப்படி அநியாயமா என்னையும் அவங்க அப்பாவையும் என் பேர பிள்ளைய அவன் தான் படிப்பு செலவு மருத்துவ செலவுலாம் பார்த்தான். இப்போ ஒரு இது இல்லாமல் நான் நடு ரோட்டில் உட்காந்துருக்கேன், என் பிள்ளை இல்லாமல். கரூரில் இத்தனை பேர்த்த வந்து தத்தெடுத்தாரு. இந்த ரெண்டு பிள்ளைய சீனியும் இந்த கலையும் தத்தெடுக்கவே இல்லையா. நாங்கள் நடு ரோட்டில் உட்காந்துருக்கையா. இதுக்கு ஒரு வழி பண்ணு தளபதி விஜய். விஜய் கலையோட அம்மா பேசுறையா. என் பிள்ளை பேரே மாத்திக்கிட்டா விஜய் கலைன்னு.
என்ன பண்ண சொல்ற?
இது வரலையும் ஒண்ணுமே செய்யல சாமி, இது வரலையும் ஒண்ணுமே செய்யல சாமி. ஒரு வருஷம் ஆச்சு.
வர்றான் பார் வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
கொடுத்தாங்க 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 மூணு லட்சம் மூணு லட்சம் கொடுத்தாங்க. மூணு லட்சம் கொடுத்தாரு. எங்க தம்பி படிப்பு செலவுக்கு எல்லாம் எல்லாம் இது பண்றேன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா நம்ம இந்த இங்கிருந்து சீனி கலை போனாங்க பாருங்க, ஆறாயிரம் பேத்துக்கு சாப்பாடு விடிய விடிய சமைச்சு எடுத்து போயிட்டு அவ்வளோ அந்த அத்தனை வேணு, அவ்வளோ காரு, அவ்வளோ இது தொண்டர்களை கூட்டிட்டு போனாங்க. பல லட்சம் செலவு பண்ணாங்க. அந்த மூணு லட்சம் சீனிக்கு அஞ்சு லட்சம், இந்த எட்டு லட்சம் என்ன எப்படி ஈடாகும்?
அதுவும் சரிதான்.
தளபதி ரூம்ல என்ன விடுறாங்க. தளபதி உங்களை பார்க்கல, என் புள்ள விஜய் கலை இல்லையா சாமி அப்படின்னு அந்த விஜய்கிட்டே நான் சொன்னேன். உடனே இப்படி அழுது, அம்மா நான் உங்களை பார்த்துக்கிறேன், உங்க குடும்பத்துக்கு நான் தான் பொறுப்பு. இது வரலையும் ஒண்ணுமே செய்யல சாமி. ஒரு வருஷம் ஆச்சு. நாங்க நடு ரோட்ல உட்காந்துருக்கோம். வீடையா வந்து அடை வச்சா ரசிகருக்காவ. ரசிகர் ரசிகர்னு வீடு ஒத்திகை கூட்டுறவு சொசைட்டில பத்து லட்சம் ரூபாய்க்கு இருக்கு. ரசிகர் ரசிகர்னு செலவு பண்ணுவான் நல்லா.
நான் யாரு? கில்லாடிக்கு பிறந்த கில்லாடி ஆச்சே.
அக்கா தேரவே தேராது, நீங்க உருப்படவே மாட்டீங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, விஜய் உங்க விஜய் எளியவ கொரோனா.
தளபதி உங்க கால புடிச்சி அழும்போது நீங்களும் கதறி கதறி அழணும். Ready start.
அதே மாதிரி அவர் கரூர்ல போட்டியிடுவாரு, இட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நல்லா இருக்கும்.
வெற்றி பெறுவாரா?
பெறுவாரு.
அப்ப அவர் கரூர்ல நிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பா என்ன அவர் அவர் தான் சிஎம் அவர்.
கரூர் மக்களுக்கு அவர் மேல ஒரு வருத்தமா?
கண்டிப்பா கிடையாது, நூத்தி நூறு கிடையாது.
நேத்து வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அதுல வந்து நம்ம தோழர் டிவிகே தோழர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அந்த கமெண்ட்டை பாத்தீங்களா? அந்த கமெண்ட் வந்துட்டு நீங்க போடுறது பிரச்சனையே கிடையாது. அந்த கமெண்ட் வந்து அரசியல் ரீதியான கமெண்டா நீங்க போட்டிருந்தீங்கன்னா உங்க கூட நான் வந்து பேசியிருப்பேன். நீங்க வந்து எச்சத்தனமான ஒரு கமெண்ட்டை போடுறீங்க, கொச்சப்படுத்தி ஒரு பெண்ணை வந்து அசிங்கப்படுத்தி போடுறீங்க. ஏன்னா நீங்க வந்துட்டு பெண்ணுரிமைக்காக போராடுற கட்சியில, சோ அதனால பொண்ணுங்க எல்லாம் நீங்க அப்படிதான் இழிவுபடுத்தி போடுவீங்க போல.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
கொய்யால அடிக்காம என்ன பண்றது?
ஏப்பா அடிக்கிறா?
கொல்லத்தான்.
ஏன்னா நீங்க வைஷ்ணவிய கூட நீங்க அவங்க ஃபேஸ் எல்லாம் மாஃபிங் பண்ணி கேவலமாக நீங்க சித்தரிச்சு போட்டிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமா? பண்ணுங்க பண்ணுங்க.
எவ்வளவு மண்டகமா. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, உங்களுக்கு ஆறுதல் வேணுமா? வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? வாங்கம்மா வாங்க, நாங்க இருக்கோம். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. பழைய கிழிஞ்ச புடவைங்க, பழைய கிழிஞ்ச அங்க வஸ்திரங்க, பழைய கிழிஞ்ச பட்டு புடவைங்க, எதுவும் நாலா மூணா கிழிஞ்சிருக்கான்னு பயப்படப்படாதீங்க. எங்க கிட்ட வாங்க, நல்ல முறையில ஆறுதல் கொடுப்போம், வாங்கிட்டு போய்கிட்டே இருங்க. உடனே வாருங்கள், ஆறுதலை பெற்று செல்லுங்கள்.
விட்டா புட்டாலா செத்த செவனையில இருக்க மாட்டீங்களா?
C M sir.
ஏன் பிரஸ் மீட்ல ஏன் கேட்க கூடாது? நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே?
நீங்க தனியா நீங்க தனியா எடுத்துக்கோங்க.
நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே?
நீங்க தனியா எடுத்துக்கோங்க.
நீங்க புதிய தலைமுறைனா நீங்க யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
நீங்க தனியா எடுத்துக்கோங்க. நான் கூட்டு வந்தாலும் நீங்க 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 வேணா எடுத்துக்கோங்க.
நீங்க கூட்டு வந்த ஆளுன்னா அவர் இங்க வந்து பிரஸ் மீட் பண்றாரா இல்லையா சார்?
நீங்க எடுத்துக்கோங்க.
இல்ல சார், இல்ல சார், புதிய தலைமுறை மட்டும்தான் எடுக்கணுமா?
நீங்க எடு- வேணும் எடுத்துக்கோங்க. ஏன்ட்ட பேசாதீங்க. நீங்க வே- அவர் கொடுத்தா எடுத்துக்கோங்க.
ஏன் சார் நீங்க கேள்வி கேட்க கூடாதுன்னு பிரஸ் மீட்ல எனக்கு கேள்வி
அப்படிலாம் கிடையாது. ஒரு அட்வொகேட் என்னன்னு வராங்க நாளைக்கு தேவையில்லாம நீங்க அதான் நீங்க வேணும் எடுத்துக்கோங்க.
உ- உங்களை நம்பினா பிரஸ் மீட்டுக்கு வர்றாங்கல்ல, பிரஸ் மீட்டுக்கு வர்றாங்கல்ல, உங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பா?
நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க எந்த மீடியா? எந்த மீடியா?
நான் tribes tribes digital மீடியா.
ஆ, card காட்டுங்க. கார்டு காட்டுங்க.
எந்த கார்டு வேணும்?
உங்க ஐடி கார்டை காட்டுங்க.
ஐடி கார்டை காட்டினா என்ன பண்ணிக்குவீங்க?
கார்டு ஐ கார்டு காட்டுங்க. நீங்க யாருன்னு தெரியாது எனக்கு.
ஐடி கார்டை பண்ணா சென் நான் சென்னை பிரஸ் கிளப் மெம்பர்.
உங்க நேரம் நான் பேசணும்னா
நீங்க மெம்பரா இல்லையா? நீங்க சென்னை பிரஸ் கிளப் மெம்பரா இல்லையா? நான் மெம்பர். இப்ப கார்டை காட்டட்டுமா?
உங்க ஆபீஸ் கார்டை காட்டுங்க.
ஏன் கார்டை காட்டட்டுமா?
உங்க ஆபீஸ் கார்டை காட்டுங்க.
ஆபீஸ் கார்டை விடுங்க, நான் பிரஸ் கிளப்லயே மெம்பரா இருக்கிறேன்றேன். இல்ல ஏன் கேள்வி கேட்க கூடாதுன்னு நீங்க யார் சொல்றதுக்கு?
வேற பேசுங்க. நீங்க கேள்வி கேட்டுக்கோங்க. கூப்பிட்டு கேளுங்க.
நீங்க யாருங்க சொல்றது?
உங்களுக்கு தெரிஞ்சா கூப்பிட்டு கேட்டுக்கோங்க.
நீங்க யாரு கேக்குறது?
நீங்க கேட்டுக்கோங்க.
நீங்க யார் சொல்றது? டிக்டேட் பண்றது?
உங்களை கேட்க கூடாதுன்னு சொன்னா நீங்க.
இங்க யாரும் நின்னு இது என்ன புதிய தலைமுறை இடமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.